என் பெயர் ராகவி. கோவையின் அந்த பெரிய துணிக்கடைதான் என் உலகமாக இருந்தது. மூன்று தளங்கள், ஆயிரக்கணக்கான துணிகள், லட்சக்கணக்கான வண்ணங்கள். அத்தனைக்கும் நடுவில் புடவைகள் பிரிவில் ஒரு விற்பனை பெண்ணாக என் வாழ்க்கை சுழன்று கொண்டிருந்தது. அப்பா இல்லாத என் வாழ்க்கையில் அம்மா மட்டும்தான் எனக்கு எல்லாமே. அவளுடைய பாசமும் கண்டிப்பும் நிறைந்த ஒரு கூண்டுக்குள் தான் நான் வளர்ந்தேன். அந்த கடையில் பில்லிங் பிரிவில் அவன் வேலை செய்தான். அரவிந்த். வாடிக்கையாளர் இல்லாத நேரங்களில் என் பிரிவுக்கு அருகே வந்து நிற்பான். ஏதோ துணிகளை சரி செய்வது போல பாவனை செய்து என்னையே ஓரக்கண்ணால் பார்த்து கொண்டிருப்பான். நான் அவனை பார்க்கும்போது சட்டென திரும்பிக் கொள்வான். ஒருநாள் வேலை முடிந்து வெளியே வந்தபோது மழை தூறிக் கொண்டிருந்தது. பேருந்து நிறுத்தத்தில் நான் நின்று கொண்டிருக்க அவன் தன் பைக்கை எனக்கு அருகில் நிறுத்தினான். மழை வர்ற மாதிரி இருக்கு, நான் வேணா உங்களை வீட்ல டிராப் பண்ணட்டுமா என்று தயக்கத்துடன் கேட்டான். அவன் குரலைக் கேட்டதும் என் இதயம் படபடத்தது. முதலில் மறுத்தாலும் அவன் வற்புறுத்தவே சம்மதித்தேன். அந்த பயணம் முழுவதும் நாங்கள் பேசிக்கொள்ளவே இல்லை. ஆனால் மழையின் சாரல் எங்கள் மீது பட்டபோதும், என் துப்பட்டா காற்றில் பறந்து அவன் மீது பட்டபோதும் வார்த்தைகள் தேவையில்லாத ஒரு நெருக்கத்தை நான் உணர்ந்தேன். அன்று இரவு எனக்கு தூக்கமே வரவில்லை. அவன் முகமும் அவன் அக்கறையான குரலும் என் மனதை விட்டு அகலவில்லை. நாட்கள் செல்ல செல்ல எங்கள் மௌனம் உடைந்து வார்த்தைகள் பரிமாறப்பட்டன. மதிய உணவு இடைவேளையில் சந்தித்துக் கொண்டோம். என் அம்மாவைத் தவிர வேறு யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாத என் வலிகளை, என் தனிமையை அவனிடம் கொட்டினேன். அவன் தன் கனவுகளைப் பற்றி பேசினான். நீங்க சிரிச்சா ரொம்ப அழகா இருக்கீங்க ராகவி. ஆனா உங்க கண்ல எப்பவும் ஒரு சோகம் தெரியுதே, ஏன் என்று ஒரு நாள் கேட்டான். என் மனதின் பாரம் குறைவது போல உணர்ந்தேன். ஒரு பெருமூச்சுடன் என் வாழ்க்கையை அவனிடம் சொன்னேன். அவன் என் கைகளைப் பற்றினான். நான் உங்க வாழ்க்கையில வரட்டுமா ராகவி? உங்க கண்ல இருக்கிற சோகத்தை என் அன்பால நிரப்பணும்னு ஆசைப்படுறேன். உங்களை எனக்கு ரொம்ப புடிச்சிருக்கு என்றான். நான் எதிர்பார்த்த வார்த்தைகள்தான். ஆனாலும் அவன் அதை சொன்னபோது என் உடல் சிலிர்த்தது. வெட்கத்தில் முகம் சிவக்க நான் மெல்ல தலையசைத்தேன். அது என் சம்மதத்தின் அடையாளம். கடையில் யாருக்கும் தெரியாமல் எங்கள் கண்கள் சந்திக்கும் ஒவ்வொரு நொடியிலும் நாங்கள் காதலித்தோம். அந்த காதல் மிக சுத்தமானது, ஆழமானது. என் காதல் உலகம் வண்ணமயமாக இருந்தது. அரவிந்துடன் பேசும்போது என் கவலைகளை எல்லாம் மறந்தேன். இந்த சந்தோஷத்தை என் அம்மாவிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்தேன். அவள்தானே என் ஒரே உலகம். அவள் நிச்சயம் என்னை புரிந்து கொள்வாள் என்று முழுமையாக நம்பினேன். ஒரு ஞாயிற்றுக்கிழமை அம்மாவிடம் தயக்கத்துடன் ஆரம்பித்தேன். அம்மா, நான் ஒருத்தரை விரும்புறேன். பேரு அரவிந்த் என்று அம்மா அதிர்ச்சியுடன், யார் அந்த பையன், நம்ம ஆளா என்று கேட்டாள். அந்த முதல் கேள்வியிலேயே என் காதல் உடைந்தது.
இல்ல அம்மா, அவன் வேற ஜாதி என்று மெல்ல சொன்னேன். அந்த வார்த்தை எங்கள் வீட்டில் ஒரு புயலை கிளப்பியது. என்ன தைரியம் இருந்தா இப்படி ஒரு வார்த்தைய சொல்லுவ? நம்ம மானம் மரியாதை எதுவும் முக்கியமில்லையா என்று கத்த ஆரம்பித்தார். நான் எவ்வளவு கெஞ்சியும் அவன் நல்லவன் என்று சொல்லியும் அவர் கேட்கவில்லை. நாளைக்கே அந்த வேலையை விட்டு நில்லு என்று சொல்லிவிட்டார். அடுத்த நாள் முதல் என் வாழ்க்கை ஒரு சிறைச்சாலையானது. வேலைக்குச் செல்ல தடை, போனை பிடுங்கிக் கொண்டார்கள். என்னை கண்காணிக்க ஒரு சொந்தக்கார பொண்ணையே வீட்டிலேயே தங்க வைத்தார்கள். அரவிந்திடமிருந்து எந்த தகவலும் இல்லை. அவனை பார்க்க முடியவில்லை, பேச முடியவில்லை. என் உள்ளம் துடித்தது. அம்மாவின் பாசமா அரவிந்தின் காதலா என்று என் மனம் குழம்பினாலும் அரவிந்த் மீதான என் காதல் குறையவில்லை. அவன் எனக்காக காத்திருப்பான் என்று என் மனம் ஆழமாக நம்பியது. என் நிலையை பார்த்து என் அம்மா இரக்கமடையவில்லை. நான் யாரிடமும் பேசாமல் ஒரு ஜடம் போல வீட்டில் முடங்கி கிடந்தேன். என் அம்மாவுக்கு நான் ஓடிப்போய் விடுவேனோ என்ற பயத்தை உருவாக்கியது. அந்த பயம் என் வாழ்க்கையை மொத்தமாக அழிக்கப் போகும் ஒரு முடிவை எடுக்க வைத்தது. என் கண்ணீருக்கு எந்த மதிப்பும் இல்லை. ஜாதி கௌரவத்தின் முன்னால் என் காதல் தோற்கடிக்கப்பட்டது. அவசர அவசரமாக எனக்கு ஒரு மாப்பிள்ளையை பார்த்தார்கள். பெயர் முருகன். என்னை விட பத்து வயது மூத்த லாரி டிரைவர். எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம் என்று நான் கதறியது யார் காதிலும் விழவில்லை. திருமண நாளன்று நான் உயிருள்ள பிணமாக மணமேடையில் அமர்ந்திருந்தேன். தாலி என் கழுத்தில் ஏறியபோது என் ஆன்மா இறந்துவிட்டது போல உணர்ந்தேன். அந்நியமான ஒரு வீடு, அந்நியமான ஒரு மனிதனுடன் என் வாழ்க்கை திணிக்கப்பட்டது. முருகன் சில நாட்களிலேயே தன் கோர முகத்தை காட்டினான். ஒவ்வொரு இரவும் குடித்துவிட்டுதான் வருவான். அவனிடமிருந்து வீசும் சாராய நெடி என் வயிற்றை புரட்டியது. அவன் ஸ்பரிசங்கள் அருவருப்பை தந்தன. என் மௌனம் அவனை கோபப்படுத்தியது. மனரீதியாகவும் சில சமயங்களில் உடல் ரீதியாகவும் துன்புறுத்தினான். நான் வேலை பார்த்த துணிக்கடையின் நினைவுகள் கூட எனக்கு ஆறுதல் தந்தது. ஆனால் திருமணத்திற்குப் பிறகு அந்த வேலையும் நான் இழந்துவிட்டேன். என் தனிமை பன்மடங்கானது. அரவிந்த் என்ன ஆனான்? அவன் என்னை தேடினானா? என் திருமணத்தைப் பற்றி அறிந்திருப்பானா? இந்த கேள்விகள் ஒவ்வொரு நாளும் என்னை குத்தி கிழித்தன. நான் ஒரு நல்ல மனைவியாக இருந்து இவனை மாற்றிவிடலாம் என்று முயன்றேன். ஆனால் அவனது குடிப்பழக்கம் எங்கள் வீட்டை வறுமையில் தள்ளியது. காதல், சந்தோஷம், நிம்மதி இந்த வார்த்தைகளெல்லாம் என் வாழ்விலிருந்து யாரோ அழித்துவிட்டது போல உணர்ந்தேன். வாழ்க்கை என் மீது எந்த கருணையும் காட்டவில்லை. முருகனின் கொடுமைகளை சகித்துக் கொண்டு வாழ்ந்து வந்தேன். ஒரு நாள் வட மாநிலத்திற்கு நீண்ட பயணமாக செல்வதாக கூறிவிட்டு போனான். அவன் இல்லாத அந்த பத்து நாட்கள் என் வாழ்நாளில் நான் அனுபவித்த ஒரே நிம்மதியான நாட்கள்.
பதினோராவது நாள் அதிகாலையில் கதவு தட்டப்பட்டது. இரண்டு காவலர்கள் நின்றார்கள். உங்க கணவர் ஓட்டிட்டு போன லாரி ஆந்திரா பார்டர்ல விபத்துல ஆகிடுச்சு, அந்த இடத்திலே அவர் இறந்துட்டாரு என்றார்கள். அந்த வார்த்தைகள் என் காதுகளில் விழுந்ததா இல்லையா என்று கூட எனக்கு தெரியவில்லை. என் உலகம் உறைந்து போனது. அழுக வரவில்லை, வார்த்தைகள் வரவில்லை. அப்படியே தரையில் சரிந்தேன். அவன் உடலை வீட்டுக்குள் கொண்டு வந்தபோது அந்த முகத்தை பார்க்கக்கூட எனக்கு தைரியமில்லை. சுற்றிலும் ஒப்பாரிச் சத்தம். ஆனால் நான் ஒரு சிலையாக உறைந்து போய் அமர்ந்திருந்தேன். இறுதி சடங்குகள் முடிந்தன. உறவினர்கள் அனைவரும் பரிதாபித்துக் கொண்டே கலைந்து சென்றார்கள். ஒரு மாதத்தில் வீட்டிலிருந்த அரிசியும் பணமும் தீர்ந்தது. ஒரு வேளை உணவுக்கு கூட கஷ்டப்பட்டேன். என் அம்மாவிடம் உதவி கேட்டேன். அவளோ, நானே என் தம்பி தயவுல தான் இருக்கேன், உன்னை எப்படி பார்த்துக்க முடியும் என்று கையை விரித்து விட்டாள். எந்த உறவும் எனக்கு உதவ முன்வரவில்லை. கருணை காட்டவோ ஆறுதல் சொல்லவோ ஒரு ஜீவன் கூட இல்லை. பசியும் எதிர்காலத்தைப் பற்றிய பயமும் என்னை வாட்டின. இந்த உலகத்தில் நான் முற்றிலும் அனாதையாக்கப்பட்டேன். விரக்தியின் விளிம்பில் நின்று கொண்டிருந்த போதுதான் எனக்கு என் பழைய தோழி சாக்ஷியின் நினைவு வந்தது. அவளும் என்னுடன் துணிக்கடையில் வேலை செய்தவள்தான். இப்போது பெங்களூரிலிருந்தாள். வேறு வழியில்லாமல் அவளுக்கு ஃபோன் செய்தேன். அவள் குரலை கேட்டதும் என் துக்கத்தை அடக்க முடியாமல் விம்பி அழுதேன். என் கதையை கேட்ட அவள், அழாத ராகி, நீ உடனே பெங்களூருக்கு கிளம்பி வா, நான் உனக்கு வேலை பார்த்து தரேன் என்றாள். அவள் வார்த்தைகள் இருளில் ஒளிக்கீற்றாக தெரிந்தது. எனக்கென்று ஒருவர் இருக்கிறார் என்ற எண்ணமே எனக்கு பெரிய ஆறுதல். அடுத்த நாளே யாரிடமும் சொல்லாமல் பெங்களூருக்கு பஸ் ஏறினேன். பஸ் நிலையத்தில் இறங்கியபோது அந்த மாபெரும் கூட்டத்தில் நான் தொலைந்து போனது போல உணர்ந்தேன். சாக்ஷி வேலையாக இருந்ததால் அவள் அண்ணன் கார்த்திக்கை அனுப்பியிருந்தாள். சிவப்பு சட்டை அணிந்திருந்த உயரமான அழகான அந்த இளைஞன் என்னை நோக்கி வந்தான். நீங்கதானே ராகவி? நான் கார்த்திக். அவன் குரலில் இருந்த கனிவு என்னை கவர்ந்தது. சாக்ஷி எல்லாத்தையும் சொன்னான். நடந்தது எதுவும் உங்க தப்பு இல்ல. மனச போட்டு குழப்பிக்காதீங்க, எல்லாம் சரியாகிடும் என்று ஆறுதலாக பேசினான். நீண்ட நாட்களுக்குப் பிறகு ஒருவர் என்னிடம் இவ்வளவு அக்கறையாக பேசியது என் மனதிற்கு இதமாக இருந்தது. அவன் எனக்கு அளித்த நம்பிக்கை என் சோர்ந்திருந்த இதயத்தில் மெல்ல மெல்ல துளிர்க்க ஆரம்பித்தது. சாக்ஷியின் வீடு அது வீடல்ல, நான் கனவில் கூட கண்டிராத ஒரு மாளிகை. என் கணவன் முருகனுடன் நான் வாழ்ந்த அந்த சிறிய இருண்ட வாடகை வீட்டிற்கும் இதற்கும் சம்பந்தமே இல்லை. இங்கே எல்லாமே சுத்தமாகவும் வெளிச்சமாகவும் நவீனமாகவும் இருந்தது. முதல் சில நாட்கள் நான் அந்த வீட்டின் ஒரு மூலையில் ஒடுங்கிக் கொண்டேன். ஒரு விருந்தாளியாக கூட என்னை நான் உணரவில்லை. அடைக்கலம் தேடி வந்த ஒரு பாரமாகவே உணர்ந்தேன். ஆனால் கார்த்திக் அப்படி என்னை உணரவிடவில்லை. அவன் என்னிடம் காட்டிய அக்கறை வெறும் சம்பிரதாயத்திற்காக இருக்கவில்லை.
காலையில் நான் எழுந்து வருவதற்கு முன்பே எனக்காக காஃபி போட்டு வைத்திருப்பான். நான் சாப்பிட தயங்கினால், சாக்ஷி உங்கள நல்லா பாத்துக்க சொல்லியிருக்கா, நீங்க சரியா சாப்பிடலன்னா அவதான் என்ன திட்டுவா என்று புன்னகையுடன் சொல்வான். அவன் பேச்சு என் கூச்சத்தை உடைத்தது. என் ஃபோன் ரிப்பேர் ஆகி நின்று போன ஒரு நாள் யாரிடமும் சொல்ல முடியாமல் நான் தவித்தேன். இந்த நவீன உலகில் ஒரு ஃபோன் இல்லாமல் இருப்பது கைகள் கட்டப்பட்டது போல இருந்தது. என் தவிப்பை அவன் எப்படி புரிந்து கொண்டானோ தெரியவில்லை. மறுநாள் காலையில் ஒரு பெட்டியுடன் வந்தான். இது என்னோட பழைய ஃபோன், நல்லாதான் வேலை செய்யும். இப்போதைக்கு இத வச்சுக்கோங்க ராகவி, வெளியில போகும்போது தொடர்பு கொள்ள ஒரு ஃபோன் கையில இருக்கிறது நல்லது என்றான். நான் வாங்க தயங்கினேன். ஐயோ, எதுக்குங்க இதெல்லாம், நான் உங்களுக்கு ஒரு பாரம் என்றேன். என் கண்களை நேராக பார்த்து, நீங்க பாரம் இல்ல ராகவி, நீங்க சாக்ஷியோட தோழி, அதாவது எங்களுக்கும் வேண்டியவங்க, தயங்காம வாங்கிக்கோங்க, இது உங்க பாதுகாப்புக்கு தான் என்றான். அவன் பாதுகாப்பு என்ற வார்த்தையை சொன்னபோது என் கண்கள் கலங்கின. என் வாழ்க்கையில் யாரும் என் பாதுகாப்பைப் பற்றி இவ்வளவு யோசித்ததில்லை. நான் அந்த ஃபோனை வாங்கிக் கொண்டேன். அது வெறும் ஒரு சாதனமல்ல, அது எனக்கு கிடைத்த முதல் மரியாதை. சாக்ஷி சிங்கப்பூருக்கு கிளம்பப் போகிறேன் என்று சொன்னபோது என் இதயம் படபடத்தது. இந்த வீட்டில் ஒரு அந்நிய ஆணுடன் நான் தனியாக இருப்பதா? என் மனம் பயத்தில் உறைந்தது. ஆனால் சாக்ஷி, அண்ணன் வீட்ல தான் இருப்பான், அவன் உன்னை பாத்துப்பான், உனக்கு எந்த பிரச்சனையும் வராது, தைரியமா இரு என்று சொல்லிவிட்டு சென்றாள். அவள் வார்த்தைகள் அப்போது எனக்கு நம்பிக்கையளித்தன. ஆனால் அதுதான் எனக்கு வைக்கப்பட்ட முதல் பொறி என்று அப்போது எனக்கு தெரியவில்லை. அவள் சென்ற பிறகு அந்த வீடு பெரிதாகவும் அமைதியாகவும் ஆனது. முதல் நாள் நாங்கள் இருவரும் அதிகம் பேசிக்கொள்ளவில்லை. ஆனால் அந்த அமைதி அசௌகரியமாக இல்லை. மாலையில் அவன் எனக்கும் சேர்த்து உணவு ஆர்டர் செய்தான். நாங்கள் மௌனமாக சாப்பிட்டோம். பிறகு ஹாலில் அமர்ந்து டிவி பார்த்தோம். அவன் சோஃபாவின் ஒரு முனையிலும் நான் மறுமுனையிலும் அமர்ந்திருந்தோம். மெல்ல மெல்ல அந்த தயக்கங்கள் உடைந்தன. அவன் தன் அலுவலகத்தைப் பற்றி பேசுவான். நான் என் ஊரைப் பற்றியும் துணிக்கடை வேலை பற்றியும் பேசுவேன். அவன் எப்போதும் என் கடந்த காலத்தை கிளறி என் காயங்களை ஆழப்படுத்தவில்லை. மாறாக என் நிகழ்காலத்தை இயல்பாக்க முயன்றான். ஒரு நாள் நாங்கள் பால்கனியில் நின்று கொண்டிருந்தோம். பெங்களூரின் இரவு நேர விளக்குகள் நட்சத்திரங்களைப் போல மின்னின. உங்களுக்கு பாட்டு கேட்க பிடிக்குமா என்று கேட்டான். நான் தலையசைத்ததும் தன் ஃபோனில் மெல்லிய மெலடி பாடுகளை போட்டான். அந்த பாடுகளின் வழியாக நாங்கள் பேசிக்கொள்ளாத பல விஷயங்களை பரிமாறிக்கொண்டோம். அவன் நெருக்கம் எனக்குள் ஒரு விதமான இதமான உணர்வை தந்தது. அவன் என்னை வெறும் பரிதாபத்திற்குரியவளாக பார்க்கவில்லை, ஒரு பெண்ணாக, ஒரு மனுஷியாக மதித்தான். அந்த ஒரு வாரத்தில் என் மனதில் இருந்த பயம் அகன்று அந்த இடத்தில் ஒரு மெல்லிய நம்பிக்கை துளிர்த்தது. அது கார்த்திக் மீது உருவான நம்பிக்கை. அது என் எதிர்காலத்தின் மீது உருவான நம்பிக்கை. ஆனால் அந்த நம்பிக்கையின் வேர்கள் எவ்வளவு பலவீனமானவை என்பதை நான் அறிந்திருக்கவில்லை.
சாக்ஷி ஊரில் இல்லாத அந்த வார இறுதி வந்தது.
வீட்லேயே அடைஞ்சு கிடந்து போர் அடிக்கும். வாங்க வெளியில போலாம், இந்த சிட்டிய உங்களுக்கு சுற்றி காட்டுறேன் என்று கார்த்திக் அழைத்தான். என் மனதின் ஒரு மூலையில் இது சரியா என்ற கேள்வி எழுந்தாலும் அந்த நான்கு சுவர்களுக்குள்ளிருந்து வெளியேறும் ஆசை அந்த கேள்வியை அடக்கிவிட்டது. அன்று நான் பார்த்த உலகம் நான் வாழ்ந்த உலகமே அல்ல. முதலில் எங்களை அழைத்துச் சென்ற அந்த பெரிய மால் ஒரு தனி நகரத்தைப் போல இருந்தது. அதன் பிரம்மாண்டமும் மக்களின் கூட்டமும் என்னை திகைக்க வைத்தது. ஒரு துணிக்கடைக்குள் அழைத்துச் சென்று, உங்களுக்கு பிடிச்சதை இருங்க என்றான். அங்கிருந்த ஆடைகளின் விலையை பார்த்ததும் என் தலை சுற்றியது. எனக்கு இதெல்லாம் வேண்டாம் என்று நான் மறுத்தபோது, நான் என் தங்கைக்கு வாங்கிக் கொடுக்கிற மாதிரி நினைக்கிறேன், ப்ளீஸ் என்று சொல்லி அழகான சுடிதார் ஒன்றை எனக்காக அவனே தேர்ந்தெடுத்தான். அதை நான் அணிந்து பார்த்தபோது கண்ணாடியில் தெரிந்த என் உருவத்தையே என்னால் நம்ப முடியவில்லை. பிறகு சினிமா. இரண்டு தியேட்டரில் அந்த பெரிய திரையில் ஓடிய காதல் காட்சிகளை பார்க்கும்போது என் மனம் எங்கோ தொலைந்து போனது. அவன் கை என் கை மீது லேசாக உரசியபோது என் உடல் முழுவதும் ஒரு மின்சாரம் பாய்ந்தது போல இருந்தது. மதிய உணவிற்கு அவன் அழைத்துச் சென்ற நட்சத்திர ஹோட்டலில் நான் ஒரு அந்நிய உலகவாசியைப் போல உணர்ந்தேன். ஆனால் கார்த்திக் என் தர்ம சங்கடத்தை புரிந்து கொண்டு எனக்காக உணவை ஆர்டர் செய்து அதை எப்படி சாப்பிட வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்து என்னை இயல்பாக்கினான். மாலை மயங்கியதும் இன்னும் ஒரே ஒரு இடம் என்று சொல்லி காரை நகரின் வெளிப்புறத்திலிருந்த ஒரு அழகான ரிசார்ட்டை நோக்கி செலுத்தினான். அந்த இடம் ஒரு சொர். சாக்ஷி ஊரில் இல்லாத அந்த வார இறுதி வந்தது. வீட்டிலேயே அடைந்து கிடந்து போர் அடிக்கும், வாங்க வெளியில போலாம், இந்த சிட்டிய உங்களுக்கு சுற்றி காட்டுறேன் என்று கார்த்திக் அழைத்தான். என் மனதின் ஒரு மூலையில் இது சரியா என்ற கேள்வி எழுந்தாலும் அந்த நான்கு சுவர்களுக்குள்ளிருந்து வெளியேறும் ஆசை அந்த கேள்வியை அடக்கிவிட்டது. அன்று நான் பார்த்த உலகம் நான் வாழ்ந்த உலகமே அல்ல. முதலில் எங்களை அழைத்துச் சென்ற அந்த பெரிய மால் ஒரு தனி நகரத்தைப் போல இருந்தது. அதன் பிரம்மாண்டமும் மக்களின் கூட்டமும் என்னை திகைக்க வைத்தது. ஒரு துணிக்கடைக்குள் அழைத்துச் சென்று உங்களுக்கு பிடிச்சதை எடுங்க என்றான். அங்கிருந்த ஆடைகளின் விலையை பார்த்ததும் என் தலை சுற்றியது. எனக்கு இதெல்லாம் வேண்டாம் என்று நான் மறுத்தபோது, நான் என் தங்கைக்கு வாங்கிக் கொடுக்கிற மாதிரி நினைக்கிறேன், ப்ளீஸ் என்று சொல்லி அழகான சுடிதார் ஒன்றை எனக்காக அவனே தேர்ந்தெடுத்தான். அதை நான் அணிந்து பார்த்தபோது கண்ணாடியில் தெரிந்த என் உருவத்தையே என்னால் நம்ப முடியவில்லை.
பிறகு சினிமா. இருண்ட தியேட்டரில் அந்த பெரிய திரையில் ஓடிய காதல் காட்சிகளை பார்க்கும்போது என் மனம் எங்கோ தொலைந்து போனது. அவன் கை என் கை மீது லேசாக உரசியபோது என் உடல் முழுவதும் ஒரு மின்சாரம் பாய்ந்தது போல இருந்தது. மதிய உணவிற்கு அவன் அழைத்துச் சென்ற நட்சத்திர ஹோட்டலில் நான் ஒரு அந்நிய உலகவாசியைப் போல உணர்ந்தேன். ஆனால் கார்த்திக் என் தர்ம சங்கடத்தை புரிந்து கொண்டு எனக்காக உணவை ஆர்டர் செய்து அதை எப்படி சாப்பிட வேண்டும் என்று சொல்லி என்னை இயல்பாக்கினான். மாலை மயங்கியதும் இன்னும் ஒரே ஒரு இடம் என்று சொல்லி காரை நகரின் வெளிப்புறத்தில் இருந்த ஒரு அழகான ரெசார்ட்டை நோக்கி செலுத்தினான். அந்த இடம் ஒரு ஸ்வர்க்கத்தைப் போல இருந்தது. மெல்லிய இசை, குளிர்ந்த காற்று, ஏரியின் அலை ஓசை. என் மனதின் அத்தனை பாரங்களும் காற்றில் கரைவது போல உணர்ந்தேன். அங்குள்ள திறந்தவெளி உணவகத்தில் அமர்ந்து அவன் தன் வாழ்க்கையின் சோகக்கதை என்று ஒன்றை சொல்ல ஆரம்பித்தான். என் முதல் காதல் தோல்வியில முடிஞ்சிடுச்சு ராகவி. அவ என்னை ஏமாத்திட்டா. அதுக்கு பிறகு யாரையுமே நம்ப முடியல என்று அவன் கண்கள் கலங்க சொன்னபோது என் இதயம் வலித்தது. காதலால் காயப்பட்ட இருவர் ஒருவருக்கொருவர் ஆறுதல் தேடிக்கொண்டோம். அப்போதுதான் ஜஸ்ட் ரிலாக்ஸ் பண்றதான் ஏதாவது ட்ரை பண்றீங்களா என்று கேட்டு எனக்காக ஒரு பானத்தை ஆர்டர் செய்தான். என் வாழ்க்கையில் நான் மதுவை தொட்டதே இல்லை. நான் மறுத்தேன். ஆனால் கொஞ்சமா குடிங்க, உங்க மனசுல இருக்கிற பாரம் எல்லாம் குறையும், நான் இருக்கேன்ல என்று அவன் கொடுத்த தைரியத்திலும் அந்த சூழலின் மயக்கத்திலும் என் மனதின் வலியை மறக்கத் தொடுத்த ஆசையிலும் நான் அதை வாங்கிக் கொடுத்தேன். அதன் சுவை விசித்திரமாக இருந்தாலும் அது என் உடலுக்குள் சென்றதும் ஒருவித லேசான உணர்வு பரவியது. என் கட்டுப்பாடுகள் தளர்ந்தன. நான் வாய்விட்டு சிரிக்க ஆரம்பித்தேன். என் மனதில் புதைத்து வைத்திருந்த அத்தனை வலிகளையும் அவனிடம் கொட்டினேன். அவன் என் கைகளை பிணித்துக்கொண்டு, நான் இருக்கேன் ராகவி, இனி உனக்கு எந்த கஷ்டமும் வராது என்று சொன்னான். அவன் வார்த்தைகளும் அந்த பானத்தின் போதையும் சேர்ந்து என்னை எங்கோ அழைத்துச் சென்றன. வீட்டிற்கு எப்படி திரும்பினோம் என்று கூட எனக்கு சரியாக நினைவில்லை. அவன் என்னை தாங்கி பிடித்து அறைக்கு அழைத்து வந்து படுக்கையில் படுக்க வைத்தான். அவன் என் அருகில் அமர்ந்தபோது என் கண்கள் சொருகின. நான் அவன் தோளில் சாய்ந்தேன். அவன் என்னை அணைத்துக் கொண்டான். அந்த இரவின் அமைதியில், என் மனதின் பாரத்தில், போதையின் மயக்கத்தில் நான் என்னை இழந்தேன். அது அன்பின் வெளிப்பாடா, ஆறுதலின் தேடலா என்று பிரித்தறிய முடியாத ஒரு இரவாக அது முடிந்தது. அடுத்த நாள் காலை நான் கண் விழித்தபோது சூரிய ஒளி என் முகத்தில் அடித்தது. என் தலை பாரமாக இருந்தது. எனக்கு அருகே கார்த்திக் உறங்கிக் கொண்டிருந்தான். முதல் நாள் இரவு நடந்தவை அனைத்தும் துண்டு துண்டாக என் நினைவுக்கு வர
என் உடல் வெட்கத்திலும் பயத்திலும் குற்ற உணர்ச்சியிலும் நடுங்கியது. ஐயோ, என்ன காரியம் செய்துவிட்டேன்! என்னை நம்பி அடைக்கலம் கொடுத்தவர்களுக்கு நான் துரோகம் செய்துவிட்டேனே என்று என் மனசாட்சி என்னை குத்திக் கிழித்தது. நான் மெல்ல எழுந்து அமர்ந்தபோது கார்த்திக்கும் கண்விழித்தான். என் முகத்தில் தெரிந்த கலவரத்தை பார்த்ததும் அவன் முகத்தில் எந்தவித மாற்றமும் இல்லை. மாறாக ஒரு மென்மையான புன்னகை பூத்தது. அவன் என் கைகளை மெல்ல பற்றினான். குட் மார்னிங் ராகவி என்றான் அமைதியாக. நேத்து நடந்ததை நினைச்சு நீங்க எதுவும் தப்பா நினைக்க வேண்டாம். நான் உங்களை ஒருபோதும் தப்பா பயன்படுத்த நினைக்கல. என் கண்களில் நீர் திரண்டது. நான் அவமானத்தில் தலை குனிந்தேன். அவன் என் முகத்தை நிமிர்த்தி என் கண்களை நேராக பார்த்து சொன்னான். எனக்கு உங்களை புடிச்சிருக்கு ராகவி, உண்மையாவே புடிச்சிருக்கு. நான் உங்களை ஏமாத்த மாட்டேன். நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன். அந்த வார்த்தைகள் என் காதுகளையே என்னால் நம்ப முடியவில்லை. நான் அதிர்ச்சியில் உறைந்து போய் அவனை பார்த்தேன். நிஜமாவா சொல்றீங்க? என் குரல் உடைந்து வெளிவந்தது. நிஜமாத்தா ராகவி. உங்கள மாதிரி ஒரு நல்ல அப்பாவி பொண்ண நான் பார்த்ததே இல்ல. உங்க கடந்த காலம் பத்தி எனக்கு கவலை இல்ல. உங்க எதிர்காலம் என் கூட இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். சாக்ஷி வந்ததும் நானே அவகிட்ட பேசி சம்மதம் வாங்கிடுறேன் என்று அவன் உறுதியாக சொன்னான். அவனது வாக்குறுதி என் மனதிலிருந்த அத்தனை குற்ற உணர்ச்சியையும் பயத்தையும் துடைத்தெறிந்தது. என் துயரங்கள் எல்லாம் முடிந்துவிட்டன. என் வாழ்க்கை மீண்டும் மலரப்போகிறது. கடவுள் எனக்கு கார்த்திக் ரூபத்தில் ஒரு புதிய வாழ்க்கையை அளித்திருக்கிறார் என்று நான் முழுமையாக நம்பினேன். என் கண்களிலிருந்து வழிந்த கண்ணீரை துடைத்துவிட்டு அவன் தோளில் சாய்ந்து கொண்டேன். அந்த நொடியில் இந்த உலகத்தில் மிக மகிழ்ச்சியான பெண் நான்தான் என்று நினைத்தேன். சாக்ஷி திரும்பி வரும் வரை அந்த சில நாட்கள் ஒரு கனவைப் போல கழிந்தன. நாங்கள் எங்கள் காதலை யாருக்கும் தெரியாமல் பரிமாறிக்கொண்டோம். அவன் எனக்கு ரகசியமாக பரிசுகள் கொடுத்தான். என்னை வெளியே அழைத்து சென்றான். நான் அந்த பொய்யான மகிழ்ச்சியில் மிதந்து கொண்டிருந்தேன். ஒரு நாள் மாலை சாக்ஷி எதிர்பாராமல் சீக்கிரமாக வீட்டிற்கு வந்துவிட்டாள். அப்போது ஹாலில் நாங்கள் தனியாக இருப்பதாக நினைத்து கார்த்திக் என் கைகளை பிடித்துக்கொண்டு உன்னை சீக்கிரமே என் பொண்டாட்டியா பார்க்கணும் சொல்லிக் கொண்டிருந்தான். என்ன நடக்குதுங்க என்ற குரல் இடியென எங்கள் மீது இறங்கியது. நாங்கள் இருவரும் திடுக்கிட்டு திரும்பினோம். அங்கே சாக்ஷி கோபத்தில் முகம் சிவந்து நின்று கொண்டிருந்தாள். சாக்ஷி, நாங்க நாங்க ஒருத்தர ஒருத்தர் விரும்புறோம் என்று கார்த்திக் தயக்கத்துடன் சொன்னான். சாக்ஷியின் முகத்தில் ஒரு குரூரமான புன்னகை. அவள் என்னை மேலும் கீழுமாக பார்த்து, விரும்புறீங்களா? என்ன நாடகம் இது? ராகவி, உனக்கு கொஞ்சம் கூட அறிவில்லையா?
என் அண்ணனை மயக்கி இந்த வீட்லயே நிரந்தரமா தங்கிடலான்னு பாக்குறியா? உன்னை நம்பி அடைக்கலம் கொடுத்ததுக்கு இதுதான் நீ காட்டுற நன்றி கடனா என்று அவள் கத்தினாள். அவள் வார்த்தைகள் ஒவ்வொன்றும் சவுக்கடியாய் என் மீது விழுந்தன. நான் கார்த்திக்கை பார்த்தேன். அவன் எனக்காக பேசுவான், அவன் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுவான் என்று என் இதயம் இறுதி துடிப்பு வரை நம்பியது. ஆனால் அவனோ ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. குற்றவாளி போல தலை குனிந்து நின்றான். அவன் என்னை திரும்பி பார்க்கக்கூட இல்லை. அவனது அந்த மௌனம்தான் என் நம்பிக்கைகளையும் கனவுகளையும் என் எதிர்காலத்தையும் அந்த நொடியே கொன்றுவிட்டது. அந்த மௌனம்தான் நான் சந்தித்த துரோகங்களிலேயே ஆகக் கொடியது. நான் உனக்கு அடைக்கலம் கொடுத்தா நீ என் அண்ணனையே வளைச்சு போட பாக்குறியா என்று சாக்ஷி என்னை வார்த்தைகளால் தாக்கினாள். அவள் என் கையை பிடித்து இழுத்து, உன் கதை எதையும் நான் கேட்கத் தயாரில்லை, முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியே போ என்று வாசலைக் காட்டினாள். என் கண்கள் இறுதி முறையாக கார்த்திக்கை தேடின. ஆனால் அவனோ என்னை பார்க்காமல் தன் அறைக்குள் சென்று கதவை சாத்திக் கொண்டான். அந்த நொடியில் நான் ஏமாற்றப்பட்டிருக்கிறேன் என்ற உண்மை என்னை சுட்டரித்தது. சாக்ஷி என் பையை என் முன்னால் தூக்கி எறிந்துவிட்டு சென்றாள். அந்த இரவு முழுவதும் அந்த ஹாலில் அழுது கொண்டே அமர்ந்திருந்தேன். அடுத்த நாள் காலை கனத்த இதயத்துடன் அந்த வீட்டை விட்டு வெளியேறி ஊருக்கு பஸ் ஏறினேன். அந்த பயணம் முழுவதும் என் கண்ணீர் நிற்கவே இல்லை. ஊர் திரும்பிய சில நாட்களில் எனக்கு அந்த பயங்கரமான உண்மை தெரிய வந்தது. கார்த்திக் ஒரு ஏமாற்றுக்காரன் என்றும் என் அப்பாவித்தனத்தையும் அழகையும் பயன்படுத்திக் கொள்ள சாக்ஷியே திட்டமிட்டு என்னை பெங்களூருக்கு வரவழைத்து தன் அண்ணனின் ஆசைக்கு பலி கொடுத்திருக்கிறாள் என்ற உண்மை தெரிந்தபோது என் இதயம் சுக்கு நூறாக உடைந்து போனது. நட்பின் பெயரில், கருணையின் பெயரில் எனக்கு துரோகம் செய்திருக்கிறார்கள். என் உடலையும் மனதையும் ஒரு பொருட்டாக பயன்படுத்திவிட்டு தூக்கி எறிந்து விட்டார்கள் என்ற எண்ணம் என்னை கொன்றது. இனி வாழவே கூடாது என்று நினைத்தேன். மனமுடைந்து ஊருக்குத் திரும்பிய நான் ஒரு நடைப்பிணம் போல வாழ்ந்தேன். ஆனால் பசி என்னை வேலை தேட வைத்தது. கடைசியாக நான் முதலில் வேலை பார்த்த அதே துணிக்கடையிலேயே எனக்கு மீண்டும் வேலை கிடைத்தது. நான் ஒரு இயந்திரம் போல வேலை செய்தேன். ஒரு நாள் மாலை வேலை முடிந்து நான் வெளியே வந்தபோது எனக்கு பின்னால் ஒரு குரல் கேட்டது. ராகவி! அந்த குரல் அரவிந்தின் குரல். நான் திரும்பி பார்த்தேன். அவன் அங்கே நின்று கொண்டிருந்தான். அவன் கண்களில் தெரிந்த ஏக்கமும் வலியும் என்னை என்னவோ செய்தது. நான் முகத்தை திருப்பிக் கொண்டு நடக்க ஆரம்பித்தேன். அவன் என் முன்னால் வந்து நின்றான். ராகவி, ப்ளீஸ், ஒரு நிமிஷம் பேசுங்க என்று கெஞ்சினான். நான் பட்ட கஷ்டம் எதுவும் உங்களுக்கு தெரியாது என்று நான் அழ ஆரம்பித்தேன். எனக்கு எல்லாத்தையும் தெரியும் ராகவி.
உனக்கு நடந்த எல்லாத்தையும் கேள்விப்பட்டேன். நீ எவ்வளவு வலிய அனுபவிச்சிருப்பேன்னு என்னால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா நான் உன்னை நேசிச்சது நிஜம். என் காதல் இன்னும் சாகல. உன்னை மறுபடியும் என் வாழ்க்கையில ஏத்துக்க நான் தயாரா இருக்கேன் என்று அவன் கைகளை பற்றினான். அவனது ஸ்பரிசத்தில், அவனது வார்த்தைகளில், அவனது கண்களில் தெரிந்த உண்மையான அன்பில் நான் என் அத்தனை துயரங்களையும் மறந்தேன். வாழ்க்கையில் எத்தனை துரோகங்களை சந்தித்தாலும் உண்மையான அன்பு ஒன்றுதான் கடைசி வரை காப்பாற்றும் என்பதை நான் உணர்ந்தேன். நான் சந்தித்த அத்தனை சோதனைகளும் வலிகளும் என்னை மனதளவில் ஒரு வலிமையான பெண்ணாக மாற்றியிருந்தன. நான் அரவிந்தின் கைகளை இறுக பற்றிக் கொண்டேன். என் கண்களிலிருந்து வழிந்த கண்ணீர் துக்கத்தின் கண்ணீர் அல்ல. அது என் வாழ்க்கை மீண்டும் மலரப்போகிறது என்பதற்கான நம்பிக்கையின் கண்ணீர்.